கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அன்பே சிவம் ஆவதை யாரும் அறிகிறார், அன்பு சிவம் இரண்டு என்பார் அறிவிலார் அப்படிலாம் சொல்லி எழுதி வச்சுக்கிறேன். அது என்ன அன்பே சிவம்? சிவமே அன்பு. அன்புக்கு இன்னொரு பேர் சிவம் வச்சுக்கலாமா? இதை வந்து சொல்கிறவர் என்ன நோக்கத்தில் சொன்னார் நமக்கு தெரியாது. இப்போ ஒரு சிவபக்தராக இருக்கிறவர் அன்பே சிவம்னாக்கா லிங்கம் வச்சுக்கின்னு கொண்டு கும்புறத்தை அன்பே சிவன்றாரு. அன்பே இயேசுன்னு சொல்லலாம் தானே? அன்பே இயேசு சொல்லலாமா சொல்கிறது? அன்பே பிரதானம் சகோதர சகோதர அன்பே பிரதானம்ன்றாங்க. அப்போ கணவன் மனைவி அன்பு பிரதானமாக இருந்து இல்லையா? இருக்கட்டும். அந்த பக்கம் எல்லையற்ற அருளாளன் நபி சொல்கிறாரு அல்லாவை, அல்லாஹ் கருணையின் உச்சம். இப்போது அன்பு சிவமா இல்லை இயேசுவா இல்லை அல்லாவா? இந்து மதத்தில் இருக்கிறவன் அன்பு சிவம்ன்றான், கிறிஸ்துவராக இருக்கிறவர் இயேசுநாதர் அன்புன்றாரு, இஸ்லாமியர் அல்லா தான் அன்பானவருன்றாரு, ஜைனம் மற்ற மற்ற மதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புத்தர் அன்பானவர். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி. ஏன் குரு அன்பானவர்? நீங்கள் என்ன கூட சொல்லலாம், அன்பே சிவா, அன்பே சிவயோகி அப்படி கூட என்ன பண்ணலாம். நிறைய பேரே வந்து மற்றவங்க மற்றவங்களாம் லவ் லெட்டர் எழுதும்போது அன்பே ஆறு உயிரே என்ன அர்த்தம் அப்படின்னு பாட்டெலாம் கேட்டுக்கிறீங்களா? இப்போது அன்புன்னா சிவாவா, அன்புன்னா லாசரா, அன்புன்னா கிறிஸ்தவரா, அன்புன்னா முஸ்லீமா, அன்புன்னா ஹரியா, இல்லை அன்புன்னா பிரியாவா, இல்லை ரேவதியா? அன்புன்னா முதல்ல அன்புன்னா என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்குள்ள ஒரு மலர்ந்துருக்கிற ஒரு மலர், நான் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி நல்லா இருக்கணும், இதான் அன்பு. நான் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், அது பேர் தான் அன்பு. நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நினைக்க வேண்டியதே கிடையாது. நல்லா தான் இருப்பேன், நல்லா தான் இருக்கணும்னு தோணும். யாருன்னா கேட்டுன்னு தோணுமானா தோணும் தோணும். எப்படின்னு கேட்டால் இதெல்லாம் உனக்கு நல்லது. ஒரு அன்பானவர்கள் கறி மீன்லாம் சாப்பிட மாட்டாங்க, படாது. அன்பானவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கறி மீன்லாம் சாப்பிட மாட்டாங்க. சொல்கிறாரா இல்லையா? இப்போ அன்புன்னா சிவா அல்லா இயேசெல்லாம் மாறி போய் அன்புன்னா சைவம் சாப்பிட்றது அதுதானே. ஒற்றைகளை கூட நோவாமல் வாயில் போட்டு ஊற வச்சிருந்து, ஆமாம் அது கரைட்டோம் கரைட்டோன்னு காத்து வந்து உள்ளே அனுப்பணும். மென்ன ஒற்றைகளுக்கு வலிக்கும்ல.
அன்பு அப்படின்ன உடனே அன்புன்னா பல்லு இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கூடாது. அன்பு எப்படானா வயசு பல்லெல்லாம் கட்டி போட்டு வயசாயிடுச்சுன்னு வச்சுக்கோ, பொக்கவாயா, அப்போ தான் நீ அன்பாயிட்ட. பார், குழந்தைங்களாம் அன்பானது ஏன்? குழந்தைங்க அதுங்களுக்கு பல்லு இல்லை, அதனால் அது அன்பாக இருக்குது. அன்பானவனுக்கு பல்லு இருக்காது அப்படின்னு சொன்ன உடனே அவன் அவன் கட்டி போட்டுருவான். கேட்டுருவானா இல்லையா? அன்பு சொல்லி உங்களை ஏமாற்றலாம். அன்பானவங்க கோபமாக பேசவே மாட்டாங்க. வந்தீங்களா, என்ன குடிக்கிறீங்க, என்ன குடிக்கிறீங்க? எங்கள் வீட்டில் தண்ணி தான் இருக்குது, ஜலம் சாப்பிட்றீங்களா, தீர்த்தம், தாக சாந்தி பண்ணுறீங்களா? தாகத்தை எங்கே சாந்தி ஆகுது? சாந்தி தான் தாகத்தையே ஏற்படுத்துகிறாங்க. ஆமாம், தாக சாந்தி. இப்போ அன்புனா என்ன? ஒருத்தர் மேடை ஏறி உட்காந்துட்டாருன்னா அவர் இஷ்டத்துக்கு அன்பு அன்புன்னுங்கிறாரு. ஒருத்தன் கடன் கொடுத்துட்டான் எனக்கு, எம்ஐடியும் பிடின்னு போயிட்டான். இப்போ எனக்கு அன்புன்னா அந்த ஞாபகம் தான் வருது. எம்ஐடி கடன் கொடுத்தோம், கடன் போனாங்க பிடுங்கினான்ட்டு. ஒரு அன்பு லவ் லவ் பண்ணி ஏமாற்றிட்டாரு, புள்ளையும் கொடுத்துட்டு. இப்போ உங்களுக்கு அன்புன்னா என்ன ஞாபகம் வரான்? ஆளாளுக்கு அன்புன்னா என்ன ஞாபகம் வருது? அவங்க அனுபவத்தை சார்ந்தான் வருது. அன்புன்ற பேரில் அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே வைக்கோலின் பார்த்த மாதிரி சொல்கிறது. வைக்கோல் மலையை வந்து போதும், போகும்போது வைக்கோல் மலை சொன்னம் இருக்காது. நம்ம சொன்ன கட்டு போய் பார்க்குறது. பழைய துணியை போடுவாங்க, புது துணி வச்சுங்கிறவங்க கூட, ஏன்னா சாஃப்டாக இருக்குன்ட்டு. பிறந்த குழந்தைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, பழைய துணி என்கிட்டதே வேஸ்ட், என் பொண்டாட்டிக்கிட்டே கேட்டு வாங்கினுங்களாங்கிறாங்க, நல்லா சாஃப்டாக இருக்குமேன்ட்டு. வெக்கோலில் பொத்தாரு. இப்போ அன்புனா வெக்கோலை பொத்துக்கிட்டா கடகன்னு ஓடி போய் மாட்டுக்கொட்டாயில் உட்காந்துன்னு வெக்கோவை பிச்சு போட்டு புள்ள பொறுக்கும் போது அன்பு பொறுக்கட்டும். என்ன ஆகும்? ஏங்க தெரியாதனமாக கேட்டோம் அன்பு சீவானா என்ன சொல்லிட்டு இவ்வளோ போய் போய் நான் கழுவி ஊற்றுறதுக்கு ஒரு நேரம் கழிச்சா என்ன பண்ணுறது? ஷிங்குக்கு பாத்திரத்தை போட்டால் என்ன பண்ணுவாங்க? தொட்டு பார்ப்போம். அப்போ அன்புனாக்கா கோவப்படக்கூடாது. அன்புனாக்கா சைவம் அசைவம் சாப்பிடணும், அதை சாப்பிடக்கூடாது. அன்புன்னா அன்புன்னா முதல்ல எனக்கு அறிவு வந்துட்ட பிறகு வரணும் அன்பு. அறிவு வராதோட அன்புன்னு ஒன்று இருக்குது. அன்பு ரெண்டு விதத்தில் இருக்குது. ஆட்டோட அன்புன்னா பாரு, அந்த குட்டி போட்டோன்னே நக்கும் ஃபுல்லாக. அந்த ஆடு மாடுலாம் பார்த்தீங்கன்னா குட்டி போட்டால் நீங்களும் குட்டி போட்டு நக்கலாமா? பாரு எவ்வளோ அன்பானதுக்கு. ஆடு மாடுங்களுக்கே அன்புலாம் தெரியுது. இந்த பிறந்த குழந்தைய ஏற்று வச்சு நக்கு, பாட்டு வலையை ஏற்று வீசு, மாற்றுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா நக்கு. அன்புன்னா நக்குறது. கற்றுக் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க போயிட்டு? ஐயோ இந்த விஷயம் எனக்கு முதல்ல தெரியாமல் போயிடுச்சு, ரெண்டு புள்ள பெற்றுட்டுன்னு இதுக்காகவே ஒரு புள்ளைய பெற்று நக்கிறேன்னு வாங்க. பேசுகிறவன் பேசுனான்னா கேட்கறதுக்கு என்ன பண்ணுறோம் எல்லாம். ஆ அது மாதிரி பேசும்போதே உஷாராக இருங்கடா, நான் தப்பாக கூட பேசுறது வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி பேசுகிறேன். கரெக்ட் தானே? புரியுதா அப்படின்னு? அன்புன்னா இப்போ இதே அன்புன்னா குழப்பிட்டியா? நாங்கள் ஏதோ ஒரு முடிவுக்கு வந்திருந்தோம், குழப்பிட்டியே குழப்பிட்டியே இவ்வளோ சொல்லிட்டியே, நான் என்ன இப்போ அன்பு சொன்னால் எதை சொன்னாலும் இல்லைன்னு பொழுது. அன்புன்னா நல்லா இருக்கணும், அன்புன்னா சுகமாக இருக்கணும். நீங்கள் கம்ஃபர்டபுளாக சேரில் உட்காந்துக்கிறீங்க, நல்லா வசதியாக உட்காந்துக்கணும். பயந்துன்னு முனையில் உட்காந்துக்கிறீங்கன்னா நீங்கள் அன்பாக இல்லை. அன்பான இடத்துல நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க. அன்பான இடத்துல எப்படி இருப்பீங்க? அன்பான அன்பான இடத்துல நீங்கள் நிம்மதியாக தூங்குவீங்க. உங்கள் அப்பா உங்கள் அம்மா உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் இருக்குது நீங்கள் நினைக்கிறீங்க, ரொம்ப தைரியமாக தூங்குறீங்க. எதனால்? எனக்கு ஒரு பாதுகாவலன் இருக்கிறான், என்னை அல்லும் பகலும் என்ன பண்ணுவான்? பாட்டெலாம் எழுதி வச்சுருப்போம், மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள், இப்படிலாம் பாட்டு வச்சுருப்பான். கலங்கிடும் கனவுகள் அவள் படைத்தாள், கற்பனை தேரினில் அவன் படை பறந்தான், இப்படிலாம். அப்போனா யாரோ எனக்கு ஒரு பாதுகாவலர்கள் இருந்தால் அது பேர் அன்பு, கவசம். என்ன நான் யாருக்கோ பாதுகாப்பு கொடுத்தாலும் அதுவும் என்ன தான், அன்பு தான். நான் யாரையும் அழிக்க மாட்டேன், யாரையும் என்னை அழிக்க விட மாட்டேன்னாக்கா அது பேர் என்ன? அன்பு. இது மாதிரி பாதுகாப்பு கருதி இவங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பேர் வச்சு அன்பே சிவம், சிவம் தான் நம்மளை வந்து பாதுகாப்பாக இருக்குது. அப்போ பாதுகாப்பாக இருக்கிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெட்ட வெளி தான் உனக்கு பாதுகாப்பு. இடம் இருந்தால் தான் உங்கச்சி படுக்க முடியும், இடம்னா முடியாது. இந்த உலகம் பெருசு, விசாலமானது, வெட்ட வெளி உனக்கு இடம் கொடுக்குது, ஸோ பாதுகாப்பு கொடுக்குது, வாழ வச்சிருக்குது. இப்போ சிவம்னா வெட்ட வெளின்னு உனக்கு புரிஞ்சிச்சானா அன்புன்னா ஒன்றமற்றதுன்னு தெரிஞ்சிடும். அன்புன்னா என்ன? எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு உதவி இருக்குது, சதா சர்வகாலமும் உதவுது. நடக்கிறேன், பேசுகிறேன், போகிறேன், எல்லா செயலும் செய்கிறேன். அது என்னமே என்ன என்ன பண்ணல, கட்டுப்படுத்தவே இல்லை. என்ன ஒன்றா பேசு, ஒன்றா உஷாராக பேசு. உங்கள் ஊரில் போலீஸ்காரங்க இருப்பாங்க, பிடிச்சிப்பாங்க. இல்லை கொடி பிடிக்க தெரிஞ்சவங்க நாலு பேர் இருப்பாங்க, கொடி பிடிச்சிருவாங்க. கொஞ்சம் உஷாராக பேசணுன்னா சொல்லலாம். அது அது கூட அவங்க தாங்க, அது என்ன பண்ணல. அப்போ நீங்கள் சிவா சொல்கிறதோ இயேசு சொல்கிறதோ அல்லாஹ் சொல்கிறதெல்லாம் அந்த வெற்றிடத்துக்குன்னா அது பேர் என்ன, ஓகே தான். அப்போ நீங்கள் பாதுகாப்பாக எதனா எங்கே இருக்கிறீங்கன்னா வெட்ட வெளியில் தான் இருக்கிறீங்க. இப்போ சொல்லுங்கள், அன்புன்னா என்ன? சிவம் தான். சிவம்னா என்ன? அப்படி புரிஞ்சிச்சானா எனக்கு யார் இருக்கிறா? தெய்வம் துணை, கடவுள் துணை அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. விநாயகர் துணை, அம்மன் துணை, எல்லாம் புக்கெல்லாம் பரீட்சைலாம் எழுத போகிறாங்கன்னா மேலே ஆமாம் வாத்தியார் யாருன்னு பார்த்து எழுதிட வேண்டியது தான் நீங்கள். ஆமாம், பாடினத்து பீட்டராக இருந்தாருன்னு வச்சுங்க, இயேசுவே துணைன்னு ஏட்டின்னு வச்சுங்க, மார்க் நான் அள்ளி அள்ளி போடுவார். நீங்கள் ரெண்டு மார்க் ஏறினா கூட நாலு மார்க், அந்த அந்த கொஸ்டினே ரெண்டு மார்க்கான கொஸ்டினாக இருக்கும், நாலு மார்க் போட்டு வச்சுருப்பார். ஏன் மேலே யாரை போட்டுக்கிறீங்க பீட்டருக்கு? இப்போ அவர் அன்பானவரா? இதே பீட்ரு மாரியாத்தா துணைன்னு எழுதி வச்சிருக்கீங்க, பச்சை என்ன ஆகிடுவார்? டென்ஷன் ஆகிடுவார்.
திருச்சிற்றம்பலத்தை அதிகமாக சொன்னேன்ட்டு அந்த இந்து போலீஸ் என்ன ஆக்கிட்டான் என்ன? ஆ தப்பாக புரிஞ்சுக்கினான், புரிந்துணர்வே இல்லை அவனுக்கு, விசாரிக்கே இல்லை. எஃப்ஐஆரும் போட்டு எத்தனும் போயிட்டு கோர்ட்டுக்கு வடனா வரவும் மாட்டேன்ட்டு உட்காந்துக்கிறான். எஃப்ஐஆர் போட்டு கம்முன்னா பண்ணுகிறான். ஆ என்ன பண்ணுறது? அப்போ மதப்பற்று என்ன ஆகாது உனக்கு? மதப்பற்று இன்னொரு மதத்தை அசிங்கமாக பார்க்கும், மனித நேயம் வளராது. ஜாதி பற்று இன்னும் கூட உணவில் நீங்கள் ஒழுக்கமுறைன்னு சொல்லி ஏற்றுக்கிற பற்று. அப்போ எல்லா பற்றையும் விட்டுடணும். பற்று விட்டவன் யார் அப்படின்னா சிவன். சூன்யத்துக்கு எந்த பற்றும் கிடையாது. நிர்குணன், பரபிரம்மன், சர்வவியாபி. இப்போ அந்த இந்து மதம் கிடையாது. அது இந்து மதத்தோட ஒரு கிளை சைவம். சைவம்னா நீங்கள் பண்ணி சாப்பிட்ற சாப்பாடுன்னு நினச்சிக்க போகிறீங்க. கடவுள் வேற, நான் வேற. அப்போ அன்பே சிவம்னா யார் தான்? நீ தான் அன்பு. யார் தான் அன்பே? அன்புக்கு இன்னொரு பேர் என்ன? ஹரி. அன்புக்கு இன்னொரு பேர் என்ன? பிரியா. அன்புக்கு இன்னொரு பேர் என்ன? ரேவதி. அன்புக்கு இன்னொரு பேர் என்ன? மகாலட்சுமி. அன்புக்கு இன்னொரு பேர் என்ன? ராகவன். நான் ஏன் என் பேரும் சொல்லு. அன்புக்கு இன்னொரு பேர் என்ன? வியாசா. இப்போ அன்பே அன்பே வியாசா. அதனால் நீங்கள் யாரை சொல்லலாம் அன்பே என்ன? உங்களை சொல்லுங்கள். அன்புக்கு நான் தான் அடையாளம்னு சொல்லுங்கள். சொல்ல முடியுதா பாருங்க. உங்கள் மனசாட்சி ஊத்தம், ஐயோ கொடிய பாவி, உனக்கே தெரியும், உனக்கு பண்ண பாவம்லாம் உனக்கே தெரியும். அதனால் நீ என்ன ஒன்றும் பண்ண ஒன்று சொல்ல மாட்டேன். நான் சொல்கிறேன் அன்பே சிவா, நீ கூட சொல்லுன்ற. நான் சொல்கிற மாதிரி நீ உன்னை மாற்றிக்கோ. எல்லாம் நல்லா இருக்கணும்னு நீ நீயும் அன்பு தான். புரியுதா? எங்கன்னா பிறந்துரு, என்ன வேணா சாப்பிட்டுரு, இவனுங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்காத. நான் ஒரு அன்பு இந்த பூமியில் உருவாகி இருக்கிறேன். நான் நல்லா இருப்பேன், எல்லாரையும் நல்லா வச்சுப்பேன். எல்லாம் நல்லா இருக்கணுன்னே யோசிப்பேன். எப்படி யோசிப்பேன்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.